பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
இங்கே திரளாக கூடியிருக்கின்ற நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் ராதாபுரம் பகுதி வாழ் மக்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீழ்ந்து விடாத வீரத்தோடு, மண்டியிடாத மானத்தோடு, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தோடு இந்த அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம் என்ற கொள்கையை முன்வைத்து இந்த இடைத்தேர்தலிலே, விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே வெற்றி வேட்பாளராக நமது அருமை தங்கை அபிநயா அவர்கள் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். தேர்தல் களத்திலே அபிநயா அவர்கள் மருத்துவர், பட்டம் பெற்றவர், படித்தவர், ஆளுமை உள்ளவர். அது மட்டுமல்லாமல் மிக சிறப்பான முறையிலே இந்த மண்ணின் மகள், இந்த மண்ணின் மகள், இந்த மக்களுடைய வலிமையை வழியை உணர்ந்தவள், இந்த மக்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தையும் தெரிந்தவள். எனவேதான் தெளிவாக தெரிந்து நம்முடைய அபிநயா அவர்களை நம்முடைய Senthamizh Seeman அவர்கள் நிறுத்தப்பட்டு நிறுத்தியிருக்கிறார். வள்ளுவன் சொல்லுவான், இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண்விடல் என்று வள்ளுவன் வாக்குக்கு ஏற்ப நம்முடைய Senthamizh Seeman அவர்கள் ஒரு சிறந்த வேட்பாளரை இங்கே உங்கள் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அன்பு உறவுகளே, இதை நாம் சரியாக பயன்படுத்த போகிறோமா அல்லது பணநாயகத்துக்கு பலியாக போகிறோமா? ஜனநாயகம் நிலைக்க வேண்டுமா? நம்முடைய மக்கள் வாழ்மை வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற பாதுகாக்கின்ற வழியை வாய்ப்பை உருவாக்க வேண்டுமா? அல்லது இதுவரைக்கும் ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கட்சியின் ஆட்சியிலே இன்றைக்கு எல்லா வகையிலும் நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்திருக்கின்றோம். வாழ்வை இழந்திருக்கின்றோம், வரலாற்றை இழந்திருக்கின்றோம், மொழியை இழந்திருக்கின்றோம். எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு நிர்கதியா நிற்கின்ற நமக்கு இன்றைக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் விக்கிரவாண்டி தொகுதி பகுதி மக்களுக்கு. சரி, அவர்கள்தான் அதிகபட்சமாக சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாக்குகள் போட்டு உங்களை ஜெயிக்க வைத்து போனால் ஒருவர் தானே, ஒருவர் தானே Naam Tamilar கட்சி, அவரால் என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு கேள்வி எழுப்பலாம். என்னுடைய அன்பு உறவுகளே, சிங்கம் இருக்கிறது, அது சிங்களாக இருக்கும். மாடும் பன்னியும் கூட்டம் கூட்டமாக திரிந்தாலும் சிங்கம்தான் சட்டசபையிலே கர்ஜிக்கின்ற மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவர் தான் நம்முடைய அபிநயா அவர்கள். எனவேதான் இந்த முறை நீங்கள் இந்த தடவை தேர்வு செய்வது என்பது மிகப்பெரிய வரலாற்று சாதனை, வரலாற்று திருப்பம். ஏன் என்று சொன்னால், இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு ஆண்டுகள் தேர்தல் களத்திலே நின்று களமாடிய Naam Tamilar Katchi இன்றைக்கு எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு விக்கிரவாண்டி பெருமக்களே, நீங்கள் அளிக்கின்ற இந்த வாக்கு அவரை, அபிநயா அவர்களை இன்றைக்கு சட்டமன்றத்திற்கு நீங்கள் அனுப்புவீர்களே ஆனால், வெற்றி பெற்று நீங்கள் கொண்டு செல்வீர்களே ஆனால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய கோட்டையிலே புலிக்கொடி பறக்கும் Senthamizh Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் அடிப்படையாக இந்த தேர்தல்கள் அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு, விவசாயம் விவசாயம் என்பது மிக உயிர்நாடி. தமிழகத்திலே, இந்தியாவிலே விவசாயம் என்பது மிகப்பெரிய ஜீவநாடி. இந்த விவசாயத்துக்கு மிக அடிப்படை நிலங்கள். இந்த நிலங்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே பல்லாண்டு காலமாக சிறப்பான நிலவளம் இருந்தது, சிறப்பான நீர்வளம் இருந்தது. அத்தனையும் நீர்வளமும் நிலவளமும் இன்றைக்கு அழிந்து கொண்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சி காலத்திலே பதினைந்து ஸ்டாண்டர்ட் ஏக்கர் நிலம் வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று சட்டம் போட்டார்கள். ஆனால் கலைஞர் ஆட்சி, திமுக ஆட்சியிலே அது பதினைஞ்சு ஸ்டாண்டர்ட் கூடாது, முப்பது ஸ்டாண்டர்ட் ஏக்கர் நிலம் வச்சுக்கான்னு உயர்த்தினாரு. முப்பது ஸ்டாண்டர்ட் நில உச்சவரம் இருந்தாலும் ஆடு மாடு கோழி கூத்தியா கீத்தியா எல்லாமே நிலங்கள் வைக்கப்பட்டு இன்றைக்கும் நிலங்கள் எல்லோரும் கையகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டம் அடுத்த கட்டம் தாண்டி நிலங்கள் அத்தனையும், விவசாய நிலங்கள் அத்தனையுமே ஆறுகளை வத்த வைத்து ஆற்று மணலை கொள்ளையடித்து அந்த நிலங்கள் எல்லாம், விவசாய நிலங்கள் எல்லாம் என்னாச்சு? அங்கே கம்ப்ளீட்டா ஒட்டுமொத்தமாக நிலங்களை விற்பதற்கான ரியல் எஸ்டேட்டா மாறிடுச்சு. எங்க நிலங்கள் அத்தனையுமே மாற்றப்பட்ட பிறகு இப்பொழுது நமக்குடைய அத்தனை நிலங்களும் மாறி இன்றைக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்கின்ற ஒரு மோசமான நிலையிலே இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. நிலவளம் போச்சு, நீர்வளம் போச்சு, ஆறு வளம் போச்சு, கனிம வளம் போச்சு, கடல் வளம் போச்சு, அனைத்து வளங்களும் இன்றைக்கு போய் பறிகொண்டு போயிருக்கிறது. இதை போக்க வேண்டும் என்று சொன்னால், பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய இன்றைய இடைத்தேர்தலிலே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய அருமை தங்கை அபிநயா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பதற்கு நீங்கள் விக்கிரவாண்டி பெருமக்கள் நீங்கள் அதற்கான பாடுபட வேண்டும், வாக்களிக்கப்பட வேண்டும், ஏராளமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.